கேட்டீங்க.
என்ன கேட்டாங்க?
ஓட்டு
துட்டு வாங்கினாலும் ஓட்டு போட்டேன்.
திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் ரவுடித்தனமும் முள்ளமாரித்தனமும் தற்பொழுது செய்து வருவது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. மக்களுக்கு நன்மை செய்வதற்காக இவர்களை அரியணையில் அமர்த்தினால் இவர்கள் ஊழல் செய்வதற்கும் கொள்ளையடிப்பதற்கும் மட்டும்தான் பதவியை பயன்படுத்தி வருகிறார்கள் என்பதை இந்த வீடியோ மூலமாக தெரிகிறது. தெருவில் உள்ள கவுன்சிலர் திமுகவை சார்ந்தவர் தற்பொழுது 31வது வார்டு கவுன்சிலர் எந்த ஒரு வசதியும் செய்து கொடுக்காமல் நிதியை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அப்படியே ஊழல் செய்வதால் தற்பொழுது மக்கள் கேள்விகளை எழுப்ப ஆரம்பித்து விட்டார்கள். இதன் காரணமாக கவுன்சிலர் சொன்ன ஒரே ஒரு பதில்தான் தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. ஓட்டு போட்டுவதற்கு முன்பாக கட்டுக்கட்டாக 2000 ரூபாய் நோட்டுகள் பெற்றுக்கொண்டுதானே ஓட்டு போட்டீர்கள், நான் தெருக்களில் வருவேன் வராமல் இருப்பேன் என்பதற்கேற்ப அவர்களது பேச்சு தற்பொழுது வீடியோ மூலமாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதுதான் கவுன்சிலரே இவ்வாறு பேசும் பொழுது அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் பேச மாட்டார்களா என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்வைத்திருக்கிறார். இணையதளங்களில் சவுக்கு சங்கர் அவர்கள் இந்த வீடியோவை பதிவு செய்து தற்பொழுது திமுகவின் நிலைமை இதுதான் என்றும் இத்துடன் திமுகவின் கதை முடிந்துவிட்டது, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு வாக்கு செலுத்தினால் ஊழல்தான் செய்வார்கள் என்பதற்கு இதுவே முன் உதாரணமாக அமைந்திருக்கிறது என்றும் தற்பொழுது வீடியோவை பதிவு செய்திருக்கிறார். இவ்வாறு செய்கின்ற திமுகவின் கவுன்சிலர் பதவி பறிக்கப்படுமா என்பதும் கேள்விக்குறியாகத்தான் அமைகிறது. மக்கள் தைரியமாக கேள்விகள் கேட்பதற்கு முன்பாக அவரிடம் இருந்து பணத்தை பெற்றுக்கொண்டால் இவ்வாறுதான் கேள்விக்கு பதிலளிக்காமல் ஓட்டுக்கு பணம் பெற்றுக்கொண்டுதானே வாக்களித்தீர்கள் என்று கேள்விகள் கேட்பார்கள். இது நமக்கு ஒரு பாடமாக அமையும் என்றும் தற்பொழுது சவுக்கு சங்கர் அவர்கள் இணையதளத்தில் பதிவு செய்திருக்கிறார். இவ்வாறு செய்கின்ற திமுகவின் நிர்வாகிகளுக்கும் கவுன்சிலர்களுக்கும் என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை மட்டும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.